ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யாமல் போனதால் தான் thug life படம் தோல்வி அடைஞ்சிச்சுன்ட்டு மன்னிப்பு கேட்டிருக்கிறார் மணிரத்னம் அப்படின்ற விஷயம் வெளியாக்கி பயங்கர பரபரப்பையே ஏற்படுத்திச்சு. கடந்த ஒரு 2 நாளாக பார்த்தீங்கன்னா எந்த சமூக வலைத்தளத்திலையும் மணிரத்னம் மன்னிப்பு கேட்டுட்டாரு, thug life படத்தை என்னால் தரமானதாக உங்களுக்கு கொடுக்க முடியல, மீண்டும் ஒரு நாயகனாக கொடுக்கலான்னு பார்த்தா அது என்னால் முடியல, மன்னிச்சிடுங்க அப்படின்னு கேட்டார் அப்படின்ற தகவல் தான் வந்துச்சு. ஆனால் அது உண்மையே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம் தான் வெளிவந்திருக்கு பாருங்க. கமல்ஹாசன், சிம்பு, த்ரிஷா உள்ளிட்டோர் நடிப்பில் வெளியான thug life படம் ஓடாததற்கு இயக்குனர் மணிரத்னம் மன்னிப்பு கேட்கல அப்படின்ற உண்மை வெளிவந்திருக்கு. மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான thug life படம் அடுத்த நாயகன் படமாக இருக்கும் அப்படின்ட்டு ரசிகர்கள் எதிர்பார்த்த நிலையில் அப்படி இல்லாமல் போனதால் ஏமாற்றம் அடைந்தாங்க ரசிகர்கள். மேலும் thug life படத்தை சமூக வலைத்தளங்களை கிண்டல் செஞ்சு ஏகப்பட்ட மீம்ஸை போட்டுட்டாங்க. இந்நிலையில thug life படத்தின் தோல்விக்கு பொறுப்பேற்று ரசிகர்களிடம் மன்னிப்பு கேட்டார் மணிரத்னம் அப்படின்ற தகவல் வெளியாச்சு. அது குறித்து இப்போ என்ன விஷயம் வந்திருக்குன்னா, thug life படத்தின் தோல்விக்காக சினிமா ரசிகர்களிடம் இயக்குனர் மணிரத்னம் மன்னிப்பு கேட்கல அப்படின்ட்டு அந்த படத்தை தயாரித்த ராஜ் கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மணிரத்னம் சொல்லாமலேயே இப்படி ஒரு வதந்தியை கிளப்பி விட்டது யாரா இருக்கும் அப்படின்ட்டு ரசிகர்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இந்நிலையில நாயகனை விட சிறப்பாக இருக்கும் thug life படம் என விண்வெளி நாயகன் கமல்ஹாசன் தெரிவித்தது பற்றி ரசிகர்கள் பயங்கரமாக கலாய்ச்சிட்டு வராங்க. நாயகனை விட இது சிறப்பாக இருக்கும் சொன்னாரே, அதனால ரொம்ப எதிர்பார்ப்போட இருந்தோமே, ஆனால் டோட்டலி ஃப்ளாப்பான படமாக இருக்கே. அவரும் அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்லையும் தக் லைஃப்பை பற்றி ரொம்ப பெருமையாக பேசும்போது அதன் எதிர்பார்ப்பு கண்டபடி எகிரிட்டு இருந்தது. ஆனால் எதிர்பார்ப்பை கொஞ்சம் கூட பூர்த்தி செய்யவே இல்லை அப்படின்றது தான் உண்மை. அதனால் ஒரு படம் சக்ஸஸ் ஆச்சுன்னா கொண்டாடுறதும், ஃப்ளாப் ஆச்சுன்னா மக்கள் அதை பற்றி விமர்சனம் பண்ணுறணுன்றது ஒரு ஒரு நார்மலான ஒரு விஷயம். அதுக்காக ஒரு இயக்குனர் இறங்கி போய் மன்னிப்பு கேட்கணுன்ற அவசியம் இல்லை. எத்தனையோ ஹிட் படங்களை கொடுத்துருக்கிறாரு மணிரத்னம். ஒரு படம் ஃப்ளாப் ஆச்சு அப்படின்றதுக்காக மன்னிப்பு கேட்கணுன்ற ஒரு சூழ்நிலை கிடையாது. அடுத்தடுத்த படங்கள் ஹிட் படங்களாக இருக்கலாமே ஒருவேளை அப்படின்ட்டு நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வராங்க. ஸோ பார்ப்போம், அடுத்து ஏதாவது ஹிட் படங்களை நம்முடைய மணிரத்னம் கொடுக்குறாரா அப்படின்ட்டு வெயிட் பண்ணலாமா?